ஆனந்தி இப்போ நம்ம கர்ப்பத்துக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோ ஃபுட்டேஜ பார்த்தா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்தியால தாங்கிக்கவே முடியாது. அதாவது அன்புவ எந்த அளவுக்கு உயரத்தில வச்சிருந்தாங்களோ, அதே அளவுக்கு தான் நம்ம ஆனந்த் இருந்துட்டு நம்ம மகேஷ் சாரையும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, மகேஷ் சார் தான் தன்னோட கர்ப்பத்துக்கு காரணமா அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நம்ம ஆனந்தியும் அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கூட இருக்கிற ரெஜினா, காயத்ரி இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ அவங்க போயிருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெசார்ட் தான். அந்த ரெசார்ட்டுக்கு போய் அந்த வீடியோ ஃபுட்டேஜ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேட்க போறாங்க. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ரெசார்ட்ல தான் இது எல்லாத்தையுமே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கனவு மாரி இல்யூஷன் மாரி வந்து பார்த்தீங்கன்னா வருது. அதாவது அந்த ரெசார்ட்ல நடந்த ஒவ்வொரு விஷயமும். அப்போ அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ பிளான் பண்ணி என்ன இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம், அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா மோப்பம் புடிச்சிட்டே சுத்திட்டு இருக்கா இந்த மித்ரா. எங்க வந்து பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சுருவாங்களோ அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெஜினா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காயத்ரி, நம்ம ஆனந்தி மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி நேரா அந்த ரெசார்ட்டுக்கு போய் அந்த வீடியோ ஃபுட்டேஜ கேட்கறாங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஃபுட்டேஜ குடுத்துட்டாங்க. ஆனா அத பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஆனந்திக்கு மிகப்பெரிய ஷாக்கா இருக்க போகுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.